Hi friends, வணக்கம் அண்ட் welcome to எங்கள் வீட்டு சமையல். நம்ம இன்னைக்கு ரோட்டு கடை தக்காளி கார சட்னி எப்படி பண்ணலான்றது தான் பார்க்க போகிறோம். இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இதில் நம்ம வெங்காயம் யூஸ் பண்ணல, இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இப்போ ரோட்டு கடை தக்காளி கார சட்னி செய்து காக்க போகிறோம். இதில் வந்து வெங்காயமே கிடையாது. வெங்காயம் இல்லாமல் தான் நம்ம இந்த கார சட்னி செய்ய போகிறோம்.
இந்த ரோட்டு சைட் தக்காளி கார சட்னி செய்கிறதுக்கு தக்காளி வந்து ஏழு எடுத்துக்கணும். இதை வந்து ஒரு குக்கரில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. கூட வந்து கூட வந்து ஒரு பதினஞ்சு போல் நாங்கள் காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணுறோம். நார்மல் சிவப்பு மிளகா அப்படின்னா எட்டு ஆட் பண்ணாலே போதும். அதே மாதிரி தக்காளி வந்து நல்ல பழுத்த தக்காளியாக நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு விசில் வரைக்கும் வச்சு நீங்கள் வேக விட்டுருங்க. இப்போது நம்ம வறுக்க வேண்டிய ஜாமான்லாம் என்னென்னு பார்த்துருவோம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் வறுத்து எடுத்தோன்னே ஒரு ஸ்பூன் அளவு கடுகையும் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. கடுகு புரிஞ்சோன்னே எடுத்துக்கோங்க. அடுத்து அரை ஸ்பூன் போல் வெந்தயம், இதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. மூணும் வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இது வந்து நல்லா ஆறணுன்னு நல்லா பவுடர் ஆக்கிக்கோங்க. நம்ம வந்து ஒரு விசில் வச்சு எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்திருக்கு தக்காளியும் மிளகாயும். இதை நல்லா ஆறுன விட்டு நம்ம வந்து அரைச்சிக்கணும். தக்காளி மிளகாய் பேஸ்ட் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். கூடவே ஒரு ஆறுலேருந்து ஏழு பூண்டு போல் பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வறுத்த மசால் கடுகு, வெந்தயம், ஜீரகம் இதெல்லாம் வறுத்ததையும் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நறுக்கின பூண்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்ச தக்காளி விழுதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி மிளகாய் தக்காளி பேஸ்ட்லாம் ஆட் பண்ண பிறகு இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். உங்களுக்கு வந்து தண்ணி சத்தே இருக்கக்கூடாது, நல்லா வதக்கணும் அந்த அளவுக்கு. இதை வந்து நல்லா நம்ம வத்த வைக்கணும். ஸோ நம்ம மூடி வச்சுக்கலாம், ஏன்னா தெறிக்கும். அதனால் மூடி போட்டு சிம்மில் இது வந்து கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி சத்தெல்லாம் நல்லா போயிடுச்சு. நல்லா இது வந்து நம்ம சிம்மில் வச்சு எடுத்துட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கடுகு, வெந்தயம், ஜீரகம், அது அந்த தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன்.
ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வச்சுட்டு நம்ம இறக்கிடலாம். எண்ணெய்லாம் தெளிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். வெங்காயம் சேர்க்காத தக்காளி கார சட்னி வந்து ரொம்ப அருமையாக தயாராகிடுச்சு. இது வந்து நீங்கள் இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும்.